அனைவருக்கும் வணக்கம். nannilam மகளிர் நில உரிமை திட்டம் என்ற ஒரு திட்டம் தமிழக அரசால் அறிவிக்கப்பட்டுள்ளது. இந்த திட்டம் மகளிரின் பெயரில் செயல்படுத்தப்படும். விவசாய நிலம் வாங்க நிலத்தின் சந்தை மதிப்பில் ஐம்பது சதவீதம் அல்லது அதிகபட்சம் ஐந்து லட்சம் மானியம் வழங்கப்படும் என்று தமிழ்நாடு அரசு அறிவித்துள்ளது. இந்த திட்டத்தின் கீழ் அதிகபட்சமாக இரண்டரை ஏக்கர் தஞ்சை நிலம் அல்லது ஐந்து ஏக்கர் புஞ்சை நிலத்தை நீங்கள் வாங்கலாம். nannilam மகளிர் நில உடைமை திட்டம் முழுக்க முழுக்க பெண்களுக்கான திட்டமாகும். பெண்கள் விவசாய நிலம் வாங்குவதற்காக தமிழ்நாடு அரசு மூலம் உருவாக்கப்பட்ட திட்டமாகும். விவசாய நிலம் வாங்க நிலத்தின் அரசு சார்பாக பணமும் வழங்கப்படும். இந்த திட்டத்தின் கீழ் எவ்வளவு நிதி வழங்கப்படும் என்று அறிவிக்கப்பட்டுள்ளது. அதன்படி திட்டச் செலவில் அதிகபட்சம் ஐம்பது சதவீதம் அல்லது ஐந்து லட்சம் ரூபாய் மானியமாக வழங்கப்படும். இந்த திட்டத்திற்கான தகுதிகள் பின்வருமாறு அறிவிக்கப்பட்டுள்ளது. அதன்படி விண்ணப்பதாரர்கள் பதினெட்டு முதல் ஐம்பத்தைந்து வயதுக்குள் இருக்க வேண்டும். குடும்ப ஆண்டு வருமானமானது மூன்று லட்சத்துக்கு மிகாமல் இருக்க வேண்டும் என்றும் அறிவிக்கப்பட்டுள்ளது. விண்ணப்பதாரர் எந்த விவசாய நிலத்தையும் சொந்தமாக வைத்திருக்கக்கூடாது. விண்ணப்பதாரரின் தொழிலானது விவசாயமாக இருக்க வேண்டும். இந்த திட்டம் முழுக்க முழுக்க விவசாயம் செய்வதற்கு மட்டுமே வழங்கப்படும். பெண்கள் விவசாயம் செய்வதை ஊக்குவிக்கும் விதமாக இந்த திட்டம் கொண்டு வரப்பட்டுள்ளது. இந்த திட்டத்தின் கீழ் என்ன மாதிரியான நிபந்தனைகள் இருக்கும், என்ன மாதிரியான கட்டுப்பாடுகள் விதிக்கப்படும் எனவும் அறிவிக்கப்பட்டுள்ளது. சமீபத்தில் இந்த திட்டத்திற்காக முதல் கட்டமாக இருபது கோடி ரூபாயை அரசு ஒதுக்கீடும் செய்துள்ளது.